தமிழகத்தை முற்றிலுமா புறக்கணிக்கிறது இங்க முதல்வரா இல்லைன்னா மத்திய அரசா சார்?
மத்திய பட்ஜெட்டில் புறக்கணிக்கிறதுனா அப்படி மாநிலம் எப்படி புறக்கணிக்க முடியும்?
ம்.
மத்திய அரசு தானே புறக்கணிக்குது அப்படின்றது பட்ஜெட்லேயே தெரியுது. பல மாநிலங்கள் பேரே உச்சரிக்கப்படலை, பீகாரும் ஆந்திர பிரதேசம் மட்டும்தான் அதில் உச்சரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது யார் இவங்க எப்படி புறக்கணிக்க முடியும்?
ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான பட்ஜெட்டாக தான் இது இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டாக இது பார்க்கப்படலை. கடந்த பத்து வருஷமா வந்து மத்திய அரசு இயக்குனது அதானி அம்பானின்னு சொல்லுவோம். இப்போ அந்த இரண்டு பேர் இடத்தை வந்து அரசியல் ரீதியாக பூர்த்தி பண்ணியிருக்காங்களா நிதிஷ், அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு அப்படிங்கிற கேள்வி இருக்கு சார்.
அதை தான் வந்து நேற்று ப சிதம்பரம் ஸ்பீச்சில் குறிப்பிட்டிருக்காரு. நீங்கள் அவருடைய ஆட்சி தயவு இல்லாமல் நீங்கள் ஆட்சி நடத்த முடியாதுன்றனால பயந்துட்டு காசு கொடுக்குறீங்க, இதுதானே உண்மை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம்.
இதே கோரிக்கையை அவங்க பத்து வருஷமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மாநிலத்தில் அதே முதலமைச்சர் தான் இருக்கார், இன்னொருத்துல வேற முதலமைச்சர் இருந்தார்.
ஆமாம்,
ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி ஏன் உங்கள் காதில் அதெல்லாம் விழுகலையான்னு
நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் பெருமை சொல்லிக்கிறீங்க. நாற்பது எம்பி வச்சு உங்களால் கோரிக்கைகளை வச்சு பட்ஜெட்டை கேட்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நாற்பது நாற்பது எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்மலாம் உயிரோட நடமாடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் அந்த நாற்பது.
ஆமாம்,
இல்லைன்னா நம்மலாம் இப்படி இருப்போமானே சொல்ல முடியாது. மொத்தமாக காவியை போட்டு விட்டுருப்பாங்க. நீங்களாம் வந்து பட்டை கிட்டே அடிச்சு தான் வெளியே வர முடியும். இல்லைன்னா வெளியே வந்தோடனே உங்களை போட்டுருவாங்க.
இந்த பட்ஜெட்ல தமிழகத்துக்கு எதுவுமே கிடையாது. ஓட்டு கேட்டால் போட மாட்டேன், உனக்கு நல்லது மட்டும் பண்ணணுமாங்கிற மாதிரி அப்படி ஒரு டிஃபர்மேஷன் அவங்க வைக்கிறாங்க தானே. ஸோ இது எப்படி பார்க்குறது?
தமிழக நிதியமைச்சர்கள் பல முறை வந்து பிடிஆர் இருக்க காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் டெல்லியில் நடக்கிற எல்லா கூட்டத்துலேயும் கழுவி ஊற்றிட்டு தான் வர்றாங்க, கேட்டுட்டு தான் வர்றாங்க.
ம்.
ஆனால் அஞ்சு பைசா தரல அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணுறது, அவர்களை மக்கள் புறக்கணிக்கிறாங்க. மக்கள் நாற்பது ஓட்டு போட்டாங்க.
ஆனால் இப்போ கர்நாடகா, கேரளா மாதிரியான ஒரு அடமெண்டேஷன் பாலிடிக்ஸை நம்ம எப்போதுமே பண்ணுறது இல்லையா? அது ஏன்னா
அது நமக்கு தேவையில்லை. அந்த ஊரில் அரசியல் பண்ணாதான் அவன் ஜெயிக்க முடியும், இங்கே அரசியல் பண்ணாதான் இவர்கள் ஜெயிக்க முடியும். இந்த ரெண்டு அரசியலையும் ஒதுக்கி வச்சு பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் தண்ணி வருஷம் பூரா வந்துட்டு தான் அவன் ஒரு அளவுக்கு மேலே அவன் திறந்து விட்டு தான் ஆகணும். இப்போ எப்படி அலறி அடிச்சு திறந்து விட்றாங்க, நிறைஞ்சிருது, டேம் உடஞ்சிட்டு போயிடும், அவன் மக்கள் பூரா மண்ணோட மண்ணாக போயிடுவான். அதனால் அவன் திறந்து தான் விடுவான்.
திருச்சி சூர்யா அவர்கள் வந்து சொன்னாங்க, மணல் குவாரிக்கிட்ட இருந்து இவ்வளோ பணம் வருது. இப்போ இவ்வளோ விஷயங்கள் வருதுன்னா இப்போ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பேரே இவ்வளோ இதில் அடிபடலையானே?
மேலே ஆட்சியில் இருக்க வரைக்கும் அவங்க மஞ்சள் குளிப்பாங்க. மேலே ஆட்சி விழுந்துருச்சு அடுத்துனா annamalai இந்த ஸ்டேட்லேயே இருக்க மாட்டான், தானே ஓடி போயிடுவாப்புல. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
ஸோ அண்மையில் பார்த்துருப்போம் பட்ஜெட் தாக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தது. அதில் தொடர்ந்து தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பார்த்துட்டே இருந்திருப்போம் சார். அது கண்டினியூஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய நம்ம முதல்வர் அவர்கள்ட்ட ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தப்படுது. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வியும் கேட்கப்படுது. அவர் கேட்குற கேள்வியை முழுசாக உள்வாங்காமல், அதாவது பத்திரப்பதிவை முதல்ல கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து ஒரு நிருபர் கேட்குறாரு. ஆனால் முதல்வர் அதை முழுசாக கேட்காம, ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்ல அவங்க தமிழகத்தை முற்றிலுமாக புறக்கணிச்சாங்க அப்படின்னு. தமிழகத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கிறது இங்கே முதல்வரா இல்லைன்னா மத்திய அரசா சார்?
தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி புறக்கணிப்பார்?
ம்
இப்போ வந்து நீங்கள் இந்த கேள்வியே வந்து ஒரு தவறான கேள்வி. எப்படின்னா, தமிழக அரசு புறக்கணிக்கிறது யார்?
ம்
பட்ஜெட் எப்போ இப்போ யார் போடுறா?
மத்திய அரசு தான் போடுறாங்க.
அப்புறம் அவர் இப்போ புறக்கணிக்காமல் இப்போ உங்கள் வீட்டில் கல்யாணம் நடத்துகிறீங்க, என்ன உங்கள் வீட்டில் கல்யாணம் நடத்தும் போது ஒருத்தர் சோறு போடாமல் விரட்டி விட்றீங்க அப்படின்னா நீங்கள் விரட்டி விட்றீங்களா, இல்லை வந்தவனே விரட்டி விட்டான்னு அவனே சொல்கிறீங்க, அவனா எழுந்திரிச்சு போயிட்டான்னு எப்படி சொல்ல முடியும்?
ம் ம் ம்
புரியுதா? நீங்கள் வந்து இப்போ மத்திய பட்ஜெட்டில் புறக்கணிக்கிறதுனா அப்படி மாநிலம் எப்படி புறக்கணிக்க முடியும்?
ம்
மத்திய அரசு தானே புறக்கணிக்குது அப்படின்றது பட்ஜெட்லேயே தெரியுது. பேரையே சொல்லலை, பல மாநிலங்கள் பேரை சொல்லலை, அது தொடர்பாக எல்லாம் பேசியிருக்காங்க. ப சிதம்பரம் நேற்று பேசியிருக்காரு, அவர் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு என்ன உங்கள் டுபாகூர் பட்ஜெட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
பல மாநிலங்கள் பேரே உச்சரிக்கப்படலை, பீகாரும் ஆந்திர பிரதேசம் மட்டும்தான் அதில் உச்சரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது யார் இவங்க எப்படி புறக்கணிப்பாங்க?
ம் இப்போ இது இது கேள்வி கேட்டதுக்கான காரணம் என்னன்னா சார், இப்போ பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து கேட்குறாங்க, இது மாதிரி வந்து மத்திய அரசு நம்மளை புறக்கணிச்சு சார் அப்படின்னு.
ம்
அது கூடவே சப்கோஸ்டின் ஒன்று வைக்கிறாங்கல்ல, அவங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் மீது ஒரு குறை சொல்கிறாங்க. இப்போ பத்திரப்பதிவு அப்படிங்கிறது நம்ம மாநிலத்தோட வரிகளில் தான் சேரும்.
ம்
அந்த பத்திரப்பதிவுக்கான வரியை நீங்கள் முதல்ல குறைங்க அப்படின்னு சொல்கிறப்போ அதுக்கு வந்து முதல்வர் சொல்லக்கூடிய ஒரு பதில் இருக்குல்லண்ணே, நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், இனிமேல் முதல்வரை ஏதாவது இனிமேல் நான் பிரதமரை சந்திக்க போகிறதில்ல, அவரோட சந்தி
ம் ம் இல்லை, அதாவது நீங்கள் எது அந்த கேள்வி முதல்ல காதில் விழுந்துச்சா என்ன என்றது ப்ராக்டிக்கலாக அங்கே என்னன்றதை பார்க்கணும்.
ம்
அவருக்கு அவர் காதில் விழுந்துதா அந்த கேள்வி கேட்குற கேள்வி பத்து பேர் சேர்ந்து கத்திட்டு இருப்பான். கத்திட்டு இருக்கும்போது எவன் கேட்ட கேள்வி யார் காதில் விழுந்துச்சு என்ன பதில்ன்றது அதை பார்க்கணுமே தவிர, இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க அவர் பதில் சொல்லான்னா இந்த கேள்வி உங்கள் மைக் பக்கத்தில் இருந்திருக்கலாம், அதனால் கேள்வி உங்கள் காதில் விழுந்திருக்கலாம்.
ம்
அவர் அங்கேருந்து பேட்டி கொடுக்குறவருக்கு இது எப்படி காதில் விழுந்துச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? சென்ட்ரல் பட்ஜெட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பத்திரப்பதிவில் வட்டியை குறைங்க, இது டாக்ஸை குறைங்கன்னா அது தனியாக கேட்க வேண்டிய கேள்வி.
ம் அது மாநில சந்திப்பில் கேட்க வேண்டியது.
புரியுதா உங்களுக்கு? ஆமாம், சம்மந்தப்பட்ட கேள்வியை தனியாக கேட்கணும். நீங்கள் வந்து பட்ஜெட்டில் இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதை விட்டுட்டு பத்திரப்பதிவுக்கு டாக்ஸை குறைங்க அப்படின்னா அவன் நக்கலாக எவனோ ஒருத்தன் கேட்டிருக்கான்.
ம்
அதாவது வந்து அவன் ஒரு ஏதாவது பாஜக கைக்கூலியாக கூட இருக்கலாம், அவன் ஆளை அனுப்பி விட்டு கூட கேள்வி கேட்டிருக்கலாம்.
சரி சரி சரி. ம்
ஏன்னா பட்ஜெட்டை பற்றி கழுவி கழுவி ஊற்றிடுவாங்கன்றதை டைவெர்ட் பண்ணுறதுக்காக அப்படி இருக்கலாம். அதனால தான் அவர் அந்த பதிலை சொல்லாமல் பட்ஜெட்டை பற்றி பதில் சொல்லியிருக்காரு.
ம் இப்போ சார் இந்த பட்ஜெட் அப்படின்னு பேசுகிறப்போ இப்போ வந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான பட்ஜெட்டாக தான் இது இருக்குது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டாக இது பார்க்கப்படலை. அப்போ மத்திய அரசை இயக்குறது நம்ம முன்னாடியெல்லாம் சொல்லுவோம், கடந்த பத்து வருஷமாக வந்து மத்திய அரசை இயக்குனது அதானி அம்பானின்னு சொல்லுவோம். இப்போ அந்த இரண்டு பேர் இடத்தை வந்து அரசியல் ரீதியாக பூர்த்தி பண்ணியிருக்காங்களா நிதிஷ், அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு அப்படிங்கிற கேள்வி இருக்குது சார்.
அதை தான் வந்து நேற்று ப சிதம்பரம் ஸ்பீச்சில் குறிப்பிட்டிருக்காரு.
ம்
இதே கோரிக்கையை அவங்க பத்து வருஷமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மாநிலத்தில் அதே முதலமைச்சர் தான் இருக்கார், இன்னொருல வேறு முதலமைச்சர் இருந்தார்.
ஆமாம்.
ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி ஏன் உங்கள் காதில் அதெல்லாம் விழுகலையான்னு கேட்டாங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? அப்போ காதில் விழுகலைன்னா இந்த கோரிக்கை இன்றைக்கி நேற்று உள்ள கோரிக்கை இல்லை. இப்போ ஆந்திராவில் தலைநகர்ன்றது பத்து வருஷத்துக்கு மேலே உள்ள கோரிக்கை. அவங்க அப்போ இருந்து காசு கேட்டுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் பத்து வருஷமாக காசை கொடுக்காம இப்போ கொடுக்குறேன்னா அப்போ பயத்தில் தானே கொடுக்குறீங்க. நீங்கள் அவருடைய ஆட்சி தயவு இல்லாமல் நீங்கள் ஆட்சி நடத்த முடியாதுன்றனால பயந்துட்டு காசு கொடுக்குறீங்க, இதுதானே உண்மை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம்
அதுக்கு நிர்மலா சீதாராமன் ஈயத்தை காய்ச்சி காதில் ஊற்றுற மாதிரி பார்த்துட்டு இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில் பார்த்தீங்கன்னா.
ம்.
இல்லைன்னா ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம், யூடியூப்லலாம் அந்த வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அதான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்களே. இவ்வளோ நாள் இல்லைன்னா இப்போ பயந்துட்டு தான் செய்கிற. பீகாருக்கு இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, ஆந்திராவுக்கு என்ன செஞ்சீங்க?
ம்.
ஒன்றுமே செய்யலையே. போன முதலமைச்சர் இருந்தப்ப பத்து வருஷம் நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க. ஒரு மாநிலத்தை பிரித்து கொடுத்தா அந்த மாநிலத்தை வளர்ச்சிக்கு ஆனால் கட்டிடங்களைனாலும் கட்டுறதுக்கு நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்குனாலும் உதவி செய்யணும்ல, ஏன் செய்யலை? இப்போ மட்டும் உங்களுக்கு எப்படி பாசம் பொத்துக்கிட்டு வடியுது? அப்போ ஏப்ரலுக்கு முன்னாடி இல்லாத பாசம் இப்போ ஏன் வருதுன்றது எல்லாருக்குமே தெரியுன்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க.
ம். பொதுப்படையான ஒரு கேள்வி, கேள்வின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பேச்சுன்னு சொல்லலாம். ஒரு வாதத்தை எப்பயுமே முன் வைக்கிறாங்க. அது எதிர்கட்சியாக இருக்கட்டும், திமுகவோட எதிர் தரப்பாக இருக்கட்டும், எல்லாமே வைக்கிறதுனால நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் பெருமை சொல்லிக்கிறீங்கல்ல, நாற்பது எம்பி வச்சு உங்களால் கோரிக்கைகளை வச்சு பட்ஜெட்டை கேட்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அங்கே ஆக்சுவலாக என்ன சார் இது மாதிரி?
என்ன பட்ஜெட் நாற்பது நாற்பதுன்னா என்ன என்ன பண்ண முடியும்?
ம்.
நாற்பது நாற்பது எதுக்கு அப்படின்னா, மேலும் நீங்கள் உயிரோட இப்போ நம்மலாம் உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் அந்த நாற்பது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஒயிட் ஷர்ட் போட்டு நீட்டாக அயன் பண்ணி வரீங்க பார்த்தீங்களா, இப்போ நான் ஒரு நல்ல சட்டையை போட்டு ஒரு தொப்பியை போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்ல, இதுக்கு தான் அந்த நாற்பது நாற்பது.
ம்.
இல்லைன்னா நம்மலாம் இப்படி இருப்போமானே சொல்ல முடியாது. மொத்தமாக காவியை போட்டு விட்ருப்பாங்க. நீங்களாம் வந்து பட்டை கட்டை அடிச்சு தான் வெளியே வர முடியும். இல்லைன்னா வெளியே வந்தோடனே உங்களை போட்டுருவாங்க. ஆஃபீஸை விட்டு நூறு மீட்ரு வர்றதுக்கு முன்னாடி உன் கை இருக்காது, இல்லை கழுத்து இருக்காது, அப்படி ஒரு நிலமை வந்துடும்.
ம்.
எப்படா நீ வெளியே வந்த காவி போடாமல் அப்படின்னு. எப்படின்னா நெத்தியில் திருநீர் இல்லை, பட்டை அடிக்காமல் வெளியே வந்துகிட்டு இருக்க நீ, அப்போ பாகிஸ்தான்காரனா நீ அப்படின்னு உங்களை முதல்ல அடிப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் உங்களை முக்கு ரோட்டு தாண்டி உங்களை விட்டுருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் அந்த நாற்பது. நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது வந்தோடனே எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் இப்போ பாதுகாப்பாக மூணு வேளை சாப்பிட்டுக்கிட்டு தமிழ்நாட்டில் நிம்மதியாக வண்டியில் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களா, இதுக்கு தான் அந்த நாற்பது நாற்பது. அது மாறி இருந்தால் உங்கள் நிலமை என்ன ஆயிருக்கும்னு அப்புறம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ம்.
அதை தெரிய விடக்கூடாதுன்றக்காக தான் அந்த மக்கள் வந்து முன்னாடியே அந்த வாக்களித்து ஒரு நாற்பது பெர்சன்ட் நாற்பது சீட்டை கொடுத்துட்டாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு வித்தியாசத்தை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ம் ஏன்னா வந்து நீங்கள் நீங்கள் நினைக்கிறது நாற்பது நாற்பது வந்தோடனே நேராக போய் மோடி அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் பட்ஜெட்டில் எங்கள் தமிழ்நாட்டுக்கு இதை போடு அதை போடுன்னுலாம் பண்ணிட முடியாது.
இப்போ ம்.
இப்போதைக்கு வந்து டிஃபென்ஸ் கேம், நம்மெல்லாம் பாதுகாப்பாக இருக்கோம்ல ஒரு மாநிலத்தில்.
ம். ம்.
கரண்ட் இருக்குது, காவி ட்ரெஸ் போடாமல் பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டிருக்கீங்க, கையில் வெள்ளை பாசி போட்டிருக்கீங்க. இதெல்லாம் இப்போ இப்போ இப்படி நீங்கள் போனீங்கனாலே ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டீங்கன்னா நீங்கள் பாவாடையோட ஆளுன்றவாங்க, பாவாடை சங்கின்றவாங்க, உங்களை அடித்து மண்டையை பொளந்துருவாங்க.
ம்.
குங்குமம் இல்லை, நெத்தியில் விபூதி இல்லை, எங்கேருந்து வர நீ, பாகிஸ்தான்லேருந்தா வர நீ அப்படின்னு உங்களை போட்டு பொளந்துருவாங்க. ஸோ இப்போ என்னையும் போட்டு பொளந்துருவாங்க. தொப்பி வச்சுருக்கான் இவன் வந்து முஸ்லீமு தீவிரவாதி, அந்த தொப்பி வச்சா நம்ம பிடிச்சிருவோம்னு சொல்லி இந்த தொப்பி வச்சுருக்கான்னுவாங்க.
ம்.
ஸோ அதுலேருந்து நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது தான் அந்த நாற்பது நாற்பது.
இந்த ஒரு பட்ஜெட் தாக்கல் நிறையா விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இதில் இதில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஒரு நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க கூட, ஒரு டீ கடையில் நியூஸ் பார்ப்பாங்களா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு எஃப்எம்ல நியூஸ் கேட்குறவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இந்த பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு எதுவுமே கிடையாது, தமிழுங்கிற பேரும் வரல, தமிழகம்ன்ற பேரும் வரல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் தொடர்ந்து annamalai அவர்கள் அதுக்கு வந்து ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காரு. இந்த பட்ஜெட் தாக்குதலாக தமிழகன்ற ஒரு பேர் வரலன்னு சொல்கிறது முற்றிலுமாக தவறு, அப்படிலாம் கிடையாது, மத்திய அரசுங்கிறது எல்லாருக்குமானதான், இங்கே வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி பாஜகவோட ஒரு தரப்பாக அவர் பேசுகிறாரு. இப்போ பாஜகவோட ஐடிவிங்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாங்க சோஷியல் மீடியாஸில், ஓட்டு கேட்டால் போட மாட்டேன், உனக்கு நல்லது மட்டும் பண்ணணுமாங்கிற மாதிரி அப்படி ஒரு டிஃபர்மேஷன் அவங்க வைக்கிறாங்க தானே. ஸோ இதை எப்படி பார்க்குறது நம்ம?
இது எப்படி பார்க்குறேன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்கள் கம்பெனிக்கு உங்கள் ஓனருக்கு எதிர்த்து பேசுவீங்களா? நீங்கள் எல்லா கேள்வியும் கேட்பீங்க, நானும் எல்லா கேள்வியும் கேட்பேன். நான் வந்து என்னுடைய முதலாளிக்கோ உங்களோட முதலாளிக்கோ எதிர்த்து பேச முடியுமா? பேச முடியாது. அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க, ஏன் வராது.
சம்பளம் வரதானே கொடுக்கணும்.
இது வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுத்து வேலை பார்க்குறீங்க. ஆனால் annamalaiக்கு சோறு கூட போடுறாங்க, சோறு கூட அவங்க தான் போடுறாங்க. சோறு போடுறது வீட்டு வாடகையிலேருந்து இப்போ உங்களுக்கு கூட சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து சம்பளம் தான் கொடுப்பாங்க, நம்ம தான் வாடகைக்கு போவோம்.
ம்
ஆனால் வாடகையிலேருந்து டீசல்லேருந்து கார் வாங்கி கொடுக்குறதுலேருந்து வாட்ச் வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அவங்க போடும்போது முதலாளிக்கு விசுவாசமாக தான் நடப்பான்.
ம்
அவனோட ஐடி விங்க்கு யார் சோறு போடுறது? இல்லைன்னா அவங்களும் தமிழங்க தான் போவோம். நாலு பேருக்கு வேலை கிடைக்குது இல்லை, நாலு குடும்பம் நல்லா வா சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் அப்படியே விட்டுற வேண்டியதான். அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கும் பேசுகிறதுக்கும்.
ம் இப்போ நம்ம வந்து மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது ஜிஎஸ்டி கட்டுறதுலையும் சரி, வரிகள் கட்டுறதுலையும் நம்ம எப்பயுமே ஒரு முன்னிலையில் இருக்கோன்ற பட்சத்தில் நம்மகிட்ட வாங்கக்கூடிய வரிகள் இவ்வளோ இருக்குது, ஆனால் திரும்ப நமக்கு இவ்வளோ தான் கொடுக்குறாங்கன்றப்போ நம்ம சைட்லேருந்து எந்த விஷயம் உங்கள்கிட்ட கேட்கறது தயக்கமாக இருக்குண்ணே. இப்போ வந்து நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இங்கே வந்து ஆளுங்கட்சி சரியில்லைப்பா, நம்ம சிஎம் தான் வந்து கேட்கணும், நம்ம எம்பிஸ் தான் அங்கே போய் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைக்கிறாங்கல்ல.
அதாவது இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படிங்கும்போது இப்போ பொதுவாக ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன சாப்பிடுவார்?
ம் ம் ஆ ஆமாம்.
ஹோட்டலில் போய் தானே சாப்பிடுவார். ஹோட்டல் எது, ரெஸ்ட் ரூம் எதுன்னு அவருக்கு தெரியும்ல.
ம்
அப்புறம் என்ன அவர்கிட்ட போய் கேட்குறது? அவர்கிட்ட ஐயோ நீங்கள் ரெஸ்ட் ரூம்குள்ளே போகிறீங்க, சாப்பிட்டுக்கிட்டு வந்துடுறாங்க உள்ளே போய், இப்படியா சொல்ல முடியும்? அவருக்கு தெரியாதா?
தவறான அர்த்தமாயிடும்.
ஆமாம், அர்த்தமாயிருமா இல்லையா? அதனால் அவங்கவுங்களுக்கு தெரியும்ல, எவன்கிட்ட காசை வாங்குறோம், எவன் காசை திங்கிறோம், எவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு அவனுக்கே அறிவு வேணும்.
ம்
இதை வந்து யாரும் சொல்லிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா அவங்களுக்கு? தமிழக நிதியமைச்சர்கள் பல முறை வந்து பிடிஆர் இருக்க காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் டெல்லியில் நடக்கிற எல்லா கூட்டத்துலேயும் கழுவி ஊற்றிட்டு தான் வர்றாங்க, கேட்டுட்டு தான் வர்றாங்க.
ம்
ஆனால் அஞ்சு பைசா தரலை அப்படிங்கும்போது அந்த இவங்க என்ன பண்ணுறது, அவர்களை மக்கள் புறக்கணிக்கிறாங்க. மக்கள் நாற்பது ஓட்டு போட்டாங்க. இந்திய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு முந்நூறு இருந்தவனுக்கு இப்போ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு போட்டிருக்காங்க. இது வந்து காலத்தின் கட்டாயம்.
ஆ
அடுத்து இவர்கள் டோட்டலாக அழிக்கப்படுவார்கள். பாஜகன்றது அழிக்கப்படும். அது வரைக்கும் நம்ம காத்திருந்தா
இப்போண்ணே நம்ம வந்து தொடர்ந்து மோடி அவர்கள் வந்து தமிழகம் வரும்போது கோ பேக் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்ஸ் உருவாகிறதா இருக்கட்டும், அவர் வரும்போது ஓப்பனாக ஹேஷ்டேக்ஸ் ஒரு பக்கம் ஓப்பனாகவே எதிர்க்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. கருப்பு பலூனை பறக்க விடுறது, கருப்பு கொடியை பறக்க விடுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் மனசில் வச்சுட்டு தான் அதுக்கு வெஞ்சன்ஸாக இதெல்லாம் பண்ணுறதா ஒரு பேச்சு இருக்குல்ல.
இல்லை. அதுக்கு வெஞ்சன்ஸாக பண்ண பண்ணால் யார் மேலே தப்புன்றீங்க? இப்போ
ம்
தப்பு அவர் மேலே, அதை பண்ணுறவர் மேலே தானே தப்பு அப்படின்ற மாதிரி. இல்லை, அவர் வந்து மதிக்கப்படக்கூடிய ஒரு மனுஷனே கிடையாது. ஆனால் என்னன்னா துரதிருஷ்டவசமாக அவர் பிரதமராக தேர்வு செய்யப்படுறார் பல மாநிலங்கள் வாக்களித்து. அதனால் நம்ம பிரதமர்ன்றவரை அவமானப்படுத்தக்கூடாதுன்றக்கா இப்போ வந்து கோபேக் மாதிரிலாம் போடாமல் இருக்காங்க.
ம்.
ஏன்னா இந்திய அரசியல் ஜனநாயகம் அரசியல் சட்டப்படி ஒரு பிரதமரை வந்து ஒரு மாநிலத்தில் ஆளக்கூடிய ஒரு முதலமைச்சரோ இல்லை கட்சி ஆளக்கூடிய கட்சி வந்து அப்படி பண்ணிட முடியாது. ஜனநாயக ரீதியாக பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. சட்டத்தில் அந்த மாதிரி இருக்குது. அப்படி இல்லைன்னா பிரிவினைவாதிகள்ன்ற மாதிரியான ஒரு சூழல் வந்துடும். முதல்ல எதிர்கட்சியாக இருந்தால் என்ன வேணாலும் செய்யலாம், புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஸோ இப்போ ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம்
அதெல்லாம் பண்ண முடியாது.
கஷ்டம்தான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மனித இயல்பு இது, அதுதான் ஜனநாயகம். இப்போ ஒருத்தன் வந்து முத நாள் வரைக்கும் ஒருத்தர் ஸ்கூட்டரில் போயிட்டுருக்காரு, ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் ஒருத்தர் ஸ்கூட்டரில் போயிட்டுருக்காரு. எய்த்தாப்பில் ஒரு பையன் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு பையன் வரான், இடிச்சிட்றான். இடிச்சு அப்படின்றான்.
ம்.
டேய் என்னடா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை வருது.
சரி.
இப்போ இது ஒரு சூழல்.
ம்.
அதே இது வந்து அதே பையன் அடுத்த நாள் வந்து இவங்க மகளை பொண்ணு பார்க்க வர்றான். ஒரு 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 ரெண்டு மாதம் கழிச்சுன்னு வச்சு, மூணு மாதம் கழிச்சு அடையாளம் மறந்து போயிடும்.
சரி. ம். ம்.
வந்தவொடனே இவர் வந்து அன்னைக்கு என்ன கையை ஓங்கினார்ல, இவர் அடிக்க போனார் அவனை, அவனும் தான் அன்னைக்கு மாப்பிள்ளையாக வரும்போது மாப்பிள்ளை பார்க்க வந்தால் எப்படி அவனை கவனிப்பாங்க?
ஆமா.
அப்போ உங்களுக்கு உறவு அப்படின்னு ஒன்று வரும்போது ஒரு மாதிரியாகும், உங்களுக்கு தெரியாதவன் அப்படின்ற ஆமாம் ஆயிரரூபா.
அப்போ ஒரு மாதிரியும். ம்.
இதுதான் வந்து ஹியூமன் கேட்டல்ஸோட சைக்காலஜி. வாங்க மாப்பிள்ளை வாங்க வாங்கன்னு வரவேற்று அவனுக்கு பஜ்ஜி சுஜியெல்லாம் சுட்டு கொடுப்பாங்க. இதே வாய் தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, சரியா? இதுதான் வந்து ஹியூமன் சைக்காலஜி. ஆனால் அதே இது மாப்பிள்ளை ஆகிட்டானா அவனை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. திருப்பியும் ஒரு கதை நடக்கும்.
ம்.
ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவனே பொண்ணை பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டான்னு வைங்க, திருப்பி இதே மாமனார் அசிங்க அசிங்கமாக வைவான், அவனும் இவனை அசிங்க அசிங்கமாக வைவான்.
அதே சினாரியோ நடக்கும்.
இது எல்லாமே பிழைப்புவாதம், ஹியூமன் கேட்டல்ஸோட புத்தி அது.
ம்.
அதே மாதிரி தான் ஜனநாயகமும் இவங்கள மனி மனிதர்களையும் மக்களையும் வச்சு தானே ஜனநாயகம் டிசைன் பண்ணப்படுது, சட்டங்கள் டிசைன் பண்ணப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு புரோட்டோக்காலாக மாறிடும்.
ம்.
ஒரு மோசமான நபராக இருந்தால் கூட அவர் அதிகார பதவிக்கு வந்துட்டாருன்னா அவருக்கு அந்த பதவிக்குள்ள மரியாதையை கொடுக்கணும்னு வைங்க.
மரியாதைய குடுக்கணும்.
ஸோ அந்த வகையில் தான் இப்போ வந்து இப்போ மோடிஜியை பொறுத்தளவுக்கு அவர் பதவியில் இல்லாமல் ஃப்யூச்சரில் போயிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். அவர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இப்போ வந்து ஏதோ வகையில் சம்மந்தக்காரன் ஆகிட்டார் அப்படிங்கும்போது அவர் இப்போதைக்கு கழுவி ஊற்ற முடியாதுன்றதையும் சொல்லலாம்.
இப்போதைக்கு புது மாப்பிள்ளை அந்த கேட்டகரில.
புது மாப்பிள்ளைன்னு இல்லை, இது சொந்தமாகிட்டார், ஒன்று விட்ட மாமனார் ஆகிட்டார்.
ம். ம்.
அதனால் அவருக்குரிய மரியாதையை கொடுத்தா நான், இல்லைன்னா மாப்பிள்ளை கோவிச்சுக்குவான்.
ம்.
உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாங்க, எனக்கு பெரியப்பா இல்லை, அவரை நீங்கள் அவமதிச்சு போடா வாடான்னு பேசினீங்கன்னா எங்களுக்கு அவமானமாக இருக்குது. அப்போ மாப்பிள்ளைக்காக விட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பதவிக்காக மாப்பிள்ளையை விட்டு வைக்கிற மாதிரி தான் கிடையாது.
இந்த அடமெண்டேஷன் பாலிடிக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது தனக்கு வேணுங்கிறத அடம் பிடிச்சு செய்யக்கூடிய அரசியல் அரசியல் தலைவர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போ கர்நாடகாவும் சரி, உச்சநீதிமன்றம் எந்த ஒரு தீர்ப்பு கொடுத்தாலும் என் மக்களுக்கு எது நல்லதோ அதை தான் பண்ணுவேங்கிற பக்கம் அவங்க நிற்கிறாங்க. அது நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப தவறாக இருக்கும். உச்சநீதிமன்றத்தையே நீங்கள் மதிக்க மாட்டீங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது என்னோட மக்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருப்பாங்க. கேரளாவும் அப்படி தான். ஆந்திராவும் நம்ம சொல்ல தேவையில்ல, அவங்க வந்து தெலுங்கானா ஆந்திரா பிரிஞ்சோன்னா அவங்களோட அரசியல் நிலைப்பாடுகள் மாறிடுச்சு. ஆனால் இப்போ கர்நாடகா கேரளா மாதிரியான ஒரு அடமெண்டேஷன் பாலிடிக்ஸை நம்ம எப்போதுமே பண்ணுறது இல்லையா? அது ஏன்னா ஏன்னா வந்து
அது நமக்கு தேவையில்லை, நம்ம கையில் எதுவுமே இல்லை.
ஆ
அதாவது என்னென்னா, உங்களுக்கு தேவை என்ன? இங்கே அரசியல் எல்லாத்தையும் பேப்பர் படிக்காதீங்க, பேப்பர் படிக்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருங்க. இப்போ காவேரியில் தண்ணி வந்துச்சா இல்லையா, காவேரியில் தண்ணி வந்துச்சா இல்லையா அப்படின்ற ஒரு தகவல் இருக்குல்ல, அதை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
இப்போ வந்துருச்சு. ஆமாம். ம் ம் ம்
தண்ணி வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்குது. மூணு வருஷமாக தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. பேசுகிறது வந்து அரசியல். முட்டாள்களை வந்து தன்வசப்படுத்தி விட்டு அவன் ஓட்டம் வாங்குறதுக்காக ஹியூமன் கேட்டல்ஸுக்கு ஒரு இது காட்டு, பல்பு காட்டுறது தான். நாங்கள் விட மாட்டோம், அணை கட்ட போகிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், தமிழகத்துக்கு தண்ணி இல்லை, நிறைஞ்சா விடுறோம் அப்படின்லாம் அந்த ஊரில் அரசியல் பண்ணால் தான் அவன் ஜெயிக்க முடியும்.
ம்
இங்கே அரசியல் பண்ணால் தான் இவர்கள் ஜெயிக்க முடியும். இந்த ரெண்டு அரசியலையும் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் தண்ணி வருஷம் பூரா வந்துட்டு தான் இருக்கணும். இந்த பத்து வருஷத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்
கர்நாடக அரசு தண்ணி பாட்டுக்கு திறந்து விட்டுட்டே தான் இருக்கும். நமக்கு எந்த இப்போ வறட்சி வறுமையும் எதுவுமே கிடையாது.
இப்போ ம்
சும்மா ஏதோ ஓரத்தில் நாலு விவசாயி எங்கிட்ட ஒருத்தன் கத்திட்டு இருப்பானே தவிர, ஆனால் இந்த பத்து வருஷத்தில் அதுக்கு முன்னாடி இருந்தது.
கண்டிப்பாக. ம்
அவர்கள் கொடூரமாக தண்ணியை அடைச்சி வச்சுருந்தான். அப்போ அவனுக்கு தண்ணி இல்லை, சரியா?
ம்
அவன் ஒரு அளவுக்கு மேலே அவன் திறந்து விட்டு தான் ஆகணும். இப்போ எப்படி அலறி அடித்து திறந்து விட்றாங்க? நிறைந்துருது, நிறைஞ்சிருது, டேம் உடஞ்சிட்டு போயிடும். அவன் மக்கள் பூரா மண்ணோட மண்ணாக போயிடுவான்.
அவ்வளோதான்.
அதனால் அவன் திறந்து தான் விடுவான். போன வருஷம் அந்த நிலைமை இல்லாத போதும் தண்ணி திறந்து விட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதை ஓப்பனாக சொல்ல முடியாது மக்கள்கிட்ட. நாங்கள் தண்ணி திறந்து விடுவோம், உங்களுக்கு உரியவர் திறந்து விட்டுட்டோம்னு சொல்ல முடியாது.
ம்
எதுக்குற மாதிரி எதுக்கிட்டே இருப்பான், தண்ணி திறந்து விடுறது திறந்துகிட்டே இருப்பான். நமக்கு தேவை தண்ணி வரணும், அவ்வளோதான். அவன் என்ன சொன்னால் நமக்கு என்ன?
இது ஒரு தொடர்கல அரசியல் தான். என்னென்ன சொல்ல போனால் தண்ணியை வாங்கிட்டோங்கிறத நம்ம சைட்லேயே ரொம்ப ஃபோர்ஸாக சொல்லிட முடியாது. அதே நேரம் தண்ணியை கொடுத்துட்டேன்னா உங்கள் சைடில் சொல்லிட முடியாது, தண்ணி வந்துடும்.
ஆமாம், ஆனால் இப்போ விவசாயிகளுக்கு தண்ணி வந்துடும்.
இப்போ நம்ம முதல்ல திமுக பாஜகன்னு பேசுனதுனால இந்த ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ அண்மையில் நெஞ்சு செந்தில் பாலாஜிக்கு ஒரு பக்கம் நெஞ்சு வலி வந்து அவருக்கு விடுதலைக்கான ஜாமீன்லாம் போட்டு ஒரு பக்கம் தள்ளுபடி ஆகுதுன்ற ஒரு விஷயம் இருக்கட்டும். தொடர்ந்து திமுக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாலும் நம்ம இத்தனை வருஷம் திராவிட கட்சிகளுக்கு எதிர்கட்சியான அதிமுக அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க முன்னாடி annamalai பாஞ்சிட்டு வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. அவர் வந்து தொடர்ந்து திமுக மீது இந்த ஒரு மூணு வருஷமாக வச்ச குற்றச்சாட்டுகள் பல இருக்குது. அதில் முதல்ல ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். திமுக வந்து ஒரு அடாவடியான கட்சி, அங்கே வந்து அதிகப்படியான ரவுடிகள் இருக்காங்க அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க, பாஜகவில் தான் அதிகப்படியான சமூக விரோதிகள் இணைஞ்சாங்க அப்படின்னு. அதை தொடர்ந்து திரும்ப பாஜக annamalai அவர்கள் வந்து நான் வந்து லண்டனுக்கு போகிறேன் மேற்படிப்புக்காக அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போது பதவி விலக போகிறதா, அந்த பதவிக்கு வேற ஆள் வரப்போகிறதா ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கலாம். நான் அதை கேட்டால் அவர் வந்து ஆமா இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. அரசியல் அழுத்தம் ரொம்ப இருக்குது, இதில் பயணிக்கணுமான்னு யோசிக்கிறேன், அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்றாரு. ஆக மொத்தம் அவரோட பதவி போறதுக்கான ஒரு விஷயமா தான் அவர் பேசுறாரு.
ஆமாம், அதாவது என்னென்னா அவர் வந்து ஒரு ஊழியர், அவ்வளோதான். ஒரு கம்பெனி நடந்துக்கிட்டு இருக்கு, சரியா? நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நல்லா உற்சாகமாக போயிட்டுருக்கு, கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஒரு கட்டத்தில் கடை ஓடலைன்னா என்ன பண்ணுவீங்க? மெட்ரோ ரயில் போடுறாங்க, நல்லா ஓடிக்கிட்டு இருந்த கடை திடீர்னு மெட்ரோ குழியை தோண்டி விட்டு பூரா போஸ்ட்டாக ஆக்கிட்டு அங்கிட்டு பூரா தகரத்தை போட்டு அடைச்சிட்றான்.
சரி.
எவனும் வண்டி நிறுத்த முடியாது, வர முடியாது. கடை எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலும் போங்கா போயிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒன்று கடையை காலி பண்ணிட்டு ஓடணும், இல்லைன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வாடகை கொடுத்து தாக்கு பிடிக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் annamalaiன்ற க க மெட்ரோ ரயில் போட்டாங்க கடைக்கு முன்னாடி. போடும்போது இப்போ தப்பி ஓடுறதா இல்லை இங்கே இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பக்கத்து கடைக்காரன்லாம் கேட்பான்ல, என்னண்ணே இப்படி நடந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு.
ஆமாம்.
அவன்கிட்ட கெத்தை விட்டு கொடுக்க முடியாது. இல்லை இல்லை நான் வந்து பாரிஸ் கார்னரில் கடை போட போகிறேன், பெரிய இடம் பார்த்துட்டேன், கோயம்பேடில் ஒரு பிரான்ச்சு போட போகிறேன் நம்மளாம் சொல்லிவிட்டு சத்தமெல்லாம் நைட்டு ஒரு நைட்டாக கடையை காலி பண்ணிட்டு வீட்டில் உட்காந்து முக்காடு போட்டு அணுக வேண்டியதான்.
ம்.
இதுதான் annamalaiயோட நிலமை.
ம்.
ஸோ அவர் வாய்க்கு வந்து பேசுகிறாரு, அதில் என்ன இருக்குது? அவரை பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு நாள் இருந்தாப்புல சம்பாரிச்சாப்புல, குறுகிய காலத்தில் அரசியலில் சம்பா அரசியல் வரலாற்றுலேயே annamalai மாதிரி கிடையாது. ஸோ அதனால் இருக்காப்புல. இப்போ லண்டனில் போய் என்ன படிக்க போகிறேன்னு சொன்னது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அந்த காலம் மாதிரி கிடையாது. நீங்கள் போய் சொல்ல முடியாது. லண்டனில் போகிறேன், அமெரிக்கா போகிறேன்னா எதுக்கு போகிறேன், எவன் சேர்த்தான், அந்த கோர்ஸ் டீட்டெயில் என்ன, உன்னை என்ன அடிப்படையில் சேர்த்தாங்க, எவ்வளோ ஃபீஸ் கட்டினேன், எங்கே போனால், உன்னை யார் கூப்பிட்டதுன்ற வரைக்கும் டீட்டெயில் எடுத்து எடுத்துடலாம். அப்படிங்கும்போது பொய் வந்து தமிழ் மக்கள்கிட்ட நிற்காது அப்படின்றது மாதிரி வந்துச்சு. அதனால் அவர் அவரோட அரசியல் முடிஞ்சு போச்சு.
இப்போ நான் அவரோட பேச்சை கேட்டு ஒரு set of boys, set of youngsters வந்து பின்னாடி போய் இருக்கிற நிறைய ஆட்சியாளர்களை எதிர்த்து பேசின விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். நமக்கே தெரியும் பாஜகவோட அஜெண்டாவே three year or five years once வந்து கேபிட்டல்ஸ் மாட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு. அப்போ annamalai மாற்றப்பட்டதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி பேசின பல பேர் என்ன ஆவாங்க?
ஏன்னா நாசம்தான், எவன்கிட்டயா ஒட்டி பரவாயில்ல வேண்டியதான். பிராமணர்கள் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ரவுடி கட்சியாக மாறிடுச்சு.
சரி.
ரவுடிகள் தான் இரநூத்தி இருபத்தி எட்டு பேர் பட்டியல் போடப்பட்ட ரவுடிகள்.
ஆமாம்.
A plus A plus B plus C plus E ப்ளஸ்லாம் இருக்கான், அங்கே தான் இருக்கான்ற லிஸ்ட்டே வெளியிட்டாங்க. ஸோ இப்போ அவன் பூராமே அடுத்த என்கவுண்டருக்கு தப்பி ஓடி போயிடுவான். அதுதான் நடக்கும். அது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும்.
ம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லேயே உள்ளே வருவாங்க சில பேர்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட அந்த படுகொலைக்கு அப்புறமா தான் பாஜக பலவித இன்னல்களை உள் உள்கட்சிகளை சந்திச்சுக்கிருக்குன்னு சொல்கிறாங்களே.
இது வந்து அதனால கிடையாது, தேர்தல் தோல்விக்கு பிறகு அப்படி ஒரு நிலமா இருக்குது.
ம்.
இந்த கொலைக்கும் அதுக்குன்றதை தாண்டி தேர்தல் தோல்விக்கு பின்னாடியே எவனும் வாய் திறக்கிறதில்ல.
ம்.
டெல்லியிலையும் சரி இங்கேயும் அது கம்மியாயிருச்சு. இன்னும் போக போக இன்னும் ஒரு வருஷம் தான் அந்த ஆட்சி நீடிக்கும்ன்றாங்க. ஒரு வருஷன்றது அதிகபட்சம்.
இன்னும் ரெண்டு தேர்தலில் அவர்கள் மாநில தேர்தலில் தோத்துட்டாங்க, மகாராஷ்டிரா தேர்தல்னா இன்னும் வீக்காக போயிடும்.
ம்.
வீக்காக போகும்போது மேலவையில் ஏற்கனவே வந்து இது போச்சு, மெஜாரிட்டி இழந்துட்டாங்க. இன்னும் அவர்கள் வீக்காக ஆக அவர்களை துரத்தப்படுவார்கள்.
இப்போ நான் நம்ம முதல்ல பேசும்போது உங்கள்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்தது, ரொம்ப குறுகிய காலத்தில் அதிகம் சம்பாரிச்சு, அது பேராக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், சம்பாரிச்சு அது annamalai. ஆனால் அவர்கிட்டேருந்து வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும்
புகழ்லாம் சம்பாதிக்கல, பேர் புகழ்லாம் சம்பாதிக்கல, ரீச் ஆயிருக்காங்க.
ரீச் ஆகியிருக்காரா, இப்படி இந்த வார்த்தை வேணால் நம்ம சொல்லிக்கலாம், ரீச் ஆகியிருக்காரு, சம்பாரிச்சிருக்காரு. ஆனால் அவர்கிட்டேருந்து கேட்கும்போது அவர் இப்போ வரையும் கரண்ட் ஸ்டில் இப்போ வரையும் அவர் மெயின்டைன் பண்ணுறாரு. என் வீட்டுக்கு வாடகையை ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்றாரு.
ஆமாம், அவருக்கு இப்போ அவருக்கு கொடுக்குறதே டெல்லி தானே கொடுக்குறாங்க. அவங்க வந்து அவங்க வந்து என்னென்னா மாநிலத்தை விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு ஆள் அப்பாயின் பண்ணி சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது மறைமுகமாக வேறு யாராவது கணக்கில் டேக்ஸ் கட்டாமல் சரி இவருக்கு வாடகை கொடுத்ததா ஒரு கம்பெனி கணக்கில் எழுதிடுவாங்க. அந்த கம்பெனி இவர்களுக்கு டொனேஷன் கொடுத்த மாதிரி அவனுக்கு வந்து பேங்க் லோன் கொடுத்து அவனை ஓட விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
ம் அப்படிதான். இப்போது திருச்சி சூர்யா அவர்கள் வந்து சொன்னாங்க, மணல் குவாரிக்கிட்டேருந்து இவ்வளோ பணம் வருது, இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் வந்து இவர்கிட்ட வாங்கியிருக்காங்க, தொழிற்சாலை நடத்தக்கூடிய அதிபர்கள்ட்ட இவ்வளோ வாங்கியிருக்காரு, மணல் குவாரி வச்சிருக்கவங்கள்ட்ட மாதம் இவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ இவ்வளோ விஷயங்கள் வருதுன்னா இப்போ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பேரே இவ்வளோ இதில் அடிபடலையானே.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். மேலே ஆட்சியில் இருக்க வரைக்கும் அவங்க மஞ்சள் குளிப்பாங்க. மேலே ஆட்சி விழுந்துருச்சு அடுத்துனா annamalai இந்த ஸ்டேட்லேயே இருக்க மாட்டாங்க, தானே ஓடி போயிடுவாப்புல. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க, பொறுத்திருந்து பாருங்கள்.
அப்போ அவரை புத்திசாலின்னு சொல்லாமா? ஏன்னா இதே பதவியில தான் தமிழிசை இருந்தாங்க, எல்முருகன் இருந்தார்.
திருடன் எப்படிங்க புத்திசாலின்னு சொல்லுவீங்க? திருடன்றது வேறு, புத்திசாலின்றது வேறு. இப்போ ஒருத்தன் இருட்டில் போய் ஒரு கிழவி நடந்து போயிட்டுருக்கு, அழகாக யாருக்கும் தெரியாமல் செயின் அத்துறான்னு வைங்க, பயங்கர டேலண்ட்டுங்க அவன்.
திருடனா?
பாருங்கள் எப்படி யார் கண்ணிலையும் படாமல் கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சிருக்கான் பாருங்கள். அஞ்சு பவுன் செயினுங்க அப்படியே அடிச்சிட்டான் பாருங்க. எவ்வளோ திறமை இருக்கணும் அப்படியா சொல்லுவீங்க?
இல்லைண்ணே,
அது மாதிரி தான் ஒவ்வொருத்தரும்.
இருட்டில் திருட்டு.
ஆமாம், இருட்டில் திருடுறவனா புத்திசாலின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது? வெளிச்சத்தில் திருடுறவன்னு என்ன சொல்கிறது? அந்த மாதிரியான ஒரு கணக்கு தான்.
இப்படியா பேசும்போது தமிழகத்தோட அரசியல் களங்களே இப்படி தான் போயிட்டு இருக்குல்லண்ணே.
தமிழகத்தில் இந்திய அரசியலே பிஜேபி வந்ததுக்கப்புறம் அப்படி தான் போய்ட்டுருக்கு, வியாபாரமாக தான் போய்ட்டுருக்கு.
ம்
இப்போ பீகாரில் பார்த்தா எண்பது பர்சன்ட் லஞ்சம் வாங்கிட்டு இருபது பர்சன்டில் பாலம் கட்டியிருக்காங்க, பூரா இடிஞ்சு போச்சு.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி அவர்கள் இவர்கள் வந்ததுக்கப்புறம் நாடே நாசக்காடாயிடுச்சு அப்படின்றதுல இதெல்லாம் ஒரு உதாரணம்.
இப்போ நான்கு பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க, இன்னும் ஒரு மூன்று பட்ஜெட் இருக்குது. அதுலயே தமிழகத்துக்கு ஏதாவது விஷயங்கள் ஒதுக்கப்படும், அவசரப்படுறீங்கன்ற மாதிரி பேச்சு போகுது.
ஏன் ஒரு பட்ஜெட் தானே இருக்குது, ஒரு பட்ஜெட் தானே தாக்கல் பண்ணிட்டாங்கல்ல, ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அப்புறம் இந்த வருஷத்துக்கு அவ்வளோ தானே, வேறு என்ன நாலு பட்ஜெட் இருக்குது?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் நாலு வருஷத்துக்கு நாலு பட்ஜெட் இருக்குல்லப்பா.
முதல்ல நாலு வருஷம் நீங்கள் முதல்ல இருப்பீங்களான்னு பாருங்கள், இன்னும் நாலு மாதம் இருக்கீங்களான்னு முதல்ல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான்.
ம்
இவங்க என்ன என்ன மெஜாரிட்டியிலே உட்காந்துருக்காங்க, எப்போ அடித்து துரத்துவாங்க, எப்போ எல்லாத்தையும் பிடிங்கிட்டு துரத்தி விடுவாங்கன்ற லெவலில் இருக்கும்போது.
அந்த ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. ஓகே, எனக்கு மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.